ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வராகி அன்னைக்கு செஞ்ச அலங்காரம். இவங்களோட அலங்காரங்கள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, நிறைய அவங்க செஞ்சு செஞ்சு அனுப்புகிறாங்க. அதே போல் இந்த வாட்டிக்கு வந்துட்டு அம்மாவுக்கு ஒரு வெல்வெட்டில் ஒரு ட்ரெஸ் போட்டு அந்த வெல்வெட்டில் வந்து சின்ன சின்ன முத்துக்களாக வந்த மாதிரி ஒரு பீட்ஸ் அலங்காரம் மாதிரிலாம் கொடுத்து ஹேர் ஸ்டைலெல்லாம் பண்ணி கிரீடமெல்லாம் வச்சு ஒரு க்யூட்டான அலங்காரம் வந்து பண்ணி காமிச்சிருக்காங்க. அது வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி எப்படி இருக்குது அம்மாவோட அலங்காரம் அப்படிங்கிற மாதிரி. அதுவும் பேக் சைடு போஸ்ட்லாம் காமிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள் அவங்களோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேக் சைடு போஸ்ட்லாம் கூட காமிச்சு அனுப்பிச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு இது எல்லாமே காமிக்கிறேன். எப்படி இருக்காங்க வராகி அன்னையோட அலங்காரம், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா, பேக் சைடு கூட அவங்க ஹேர் ஸ்டைலை காமிச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக செட் பண்ணி ஒரு பொறுமையாக ஒரு குழந்தைக்கு மேக்கப் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த வராகியனோட அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவசியம் லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்துட்டு தேய்பிறை சஷ்டி. இந்த சஷ்டிங்கும் போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், murugan வழிபாடு செய்கிறவங்க எல்லாருமே சஷ்டி எப்போ வரும், செவ்வாய்க்கிழமை எப்போ வரும், கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணலாம், இது இந்த விஷயத்த செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி வச்சுட்டு வந்து செய்வீங்க. murugan சம்மந்தப்பட்ட வழிபாடு பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இன்றைக்கி நான் சொல்கிற ஒரு தகவல் வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்ப்பாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா முருகனுங்கும் போது நிறைய விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு ஒரு ஒரு மாதிரி விதமாக அது இருக்கும். சொல்லப்போனால் ஒரு சிலர் velmaral படிப்பீங்க, கந்த சஷ்டி கவசம் அது கேட்பீங்க. இன்னொருத்தவங்க வந்து உங்களால் என்ன முடியுமோ அந்த வழிபாடை செய்வீங்க. சில பேர் நார்மலாக அந்த சஷ்டி செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரிலாம் வரும்போது கோயிலுக்கு போய் அவரை பார்த்துட்டு வந்தாலே போதும் இப்படியும் நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணுறவங்க இருக்கீங்க. இப்போ தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்ருக்கீங்க, ரொம்ப நாளாக நீங்கள் வேண்டிகிட்ருக்கீங்க, நான் பர்டிகுலராக murugan கிட்ட வேண்டது மட்டும் எனக்கு டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒரு சிலர் இருக்கீங்க. அப்போது நீங்கள் சீக்கிரம் அந்த விஷயம்லாம் நடக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரிக் தான் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. முருகனோட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாமம் ஒன்று நம்ம சேனலில் வந்து சொல்லியிருந்தேன். நம்மளோட சகோதரர் ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல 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 நமக்கு வந்துட்டு ஏறுமுகம் மட்டுமே, இறங்குமுகம் அப்படிங்கிறதே இருக்காது இந்த மந்திரத்தின் மூலமாக. இதை யார் ஒருத்தங்க சொல்கிறாலும் அவங்களுக்கு ஏறுமுகம்தான், வெற்றி மட்டும்தான், அவங்கள சுற்றி பாசிட்டிவ் மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நான் ஷேர் பண்ணேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் வேணாலும் அதை சொல்லி காமிக்கிறேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற ஒரு மந்திரம். இதை பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் சொல்ல தோணுதோ அப்பெல்லாம் சொல்லுங்கள். இதை சொன்னால் வெற்றி மட்டுமே உங்களுக்கு நிச்சயம் சொல்லிட்டு நம்மளோட சகோதரர் ஒருத்தர் ஷேர் பண்ணி நான் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். இதே மந்திரத்தை முறையாக ஒரு ப்ரொசீஜர் படி நீங்கள் செய்யும் போது இது இன்னும் பல வெற்றிகளை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற நிறைய இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இந்த ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் இந்த மந்திரம் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு காலையில் நேரம் சொல்கிறதுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுமாமாங்க.
அதாவது எப்போன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா காலையில் எந்திரிச்ச உடனே, நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே சில பேர் தீபம் வச்சு சுவாமியெல்லாம் கும்பிட்டு தான் மற்ற வேலைகளை செய்வீங்க. அந்த மாதிரி பழக்கம் இருக்கவங்களாக இருந்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னே செய்யுங்க. இல்லைன்னா சந்தியாகாலம் டைமிங் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு லாஸ்ட் 1 மணி நேரம், அந்த 5 to 6, 5 to 6 அந்த டைமுக்கு கூட நீங்கள் செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்துக்கு நிகரான ஒரு டைமிங் சந்தியாகாலம், அந்த டைமிங்கில் நீங்கள் செய்யலாம். அதையும் விட்டவங்க எனக்கு காலையில் நேரம் செய்யறதுக்கு டைமே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு நினச்சா மட்டும் நீங்கள் ஈவினிங் விளக்கு வைக்க போகிற டைம் கூட நீங்கள் இந்த விஷயத்தை செய்யலாம். பட் இதை காலை நேரம் செய்கிறதுங்கிறது எக்ஸ்ட்ரா சிறப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா அதில் கூடவே சீக்கிரம் ஒரு வெற்றியை கொடுக்கறதுக்கு ஒரு தாந்திரிக ரீதியாக ஒரு முறை இருக்குது. அந்த ட்ரிக்கை சொல்லிட்டு அது வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நமக்கு தேவையான பொருள் வந்துட்டு பச்சை பயிறு. பச்சை பயிறு நம்ம வீட்டில் இருக்குல்ல, அதுவே நமக்கு போதும். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா அவசியம் ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த மந்திரத்தை நம்ம என்ன செய்யணுமா, இந்த பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பச்சை பயிரை வச்சு அதால் ஒரு அர்ச்சனை பண்ணி சொல்லணுமா murugan முன்னாடி. நீங்கள் காலையில் நேரம் எந்திரிச்ச உடனே, நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்கள் கன்வீனியன்ட் டைம் காலை நேரம் செய்யறதுங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நேரமாக சொல்லப்படுது. உங்களுக்கு முடியாத பட்சத்தில் நீங்கள் ஈவினிங் கூட செய்யலாம். இல்லையா நீங்கள் ஒரு வேண்டுதலாக செய்ய போகிறீங்க, இதை வந்துட்டு குறைஞ்சது 36 நாட்கள் செய்யணுங்கிறது ஒரு முறை இருக்காமாங்க. 36 நாட்கள் செய்யும் போது அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி நீங்கள் கேட்குறது நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காம். அதனால் 36 நாட்கள் தொடர்ந்து செய்யலாம். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டே அப்படிங்கிறது ஒரு செவ்வாய்க்கிழமையோ ஷஷ்டியோ இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு இமீடியட்டாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், நான் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன்னு நினைக்கிறவங்க நீங்கள் இன்றைக்கே கூட தொடங்கலாம், இல்லை நாளைக்கே கூட நீங்கள் தொடங்கலாம். எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி 36 நாட்கள் தொடர்ந்து செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது என்ன செய்யணும்னா, அந்த பச்சை பயிரை வச்சு ஒரு ஒரு வாட்டி அந்த பச்சை பயிரை போட்டு அர்ச்சனை பண்ணும்போதும் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சொல்லிட்டு ஒரு பச்சை பயிர், மறுபடியும் செகண்ட் டைமுக்கு இன்னொரு பச்சை பயிர், இப்படி அந்த பயிரால் 108 முறைங்க, டெய்லியும் 108 முறை அதால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுற மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரணும். இப்படி தொடர்ந்து சொல்லிட்டு வரும்போது அது நீங்கள் எதற்காக வேண்டி பண்ணுறீங்களோ, அது இவ்வளவு நாள் எந்த விஷயத்தினால நடக்காமல் இருந்துச்சோ அத்தனை தடைகளையும் உடைச்செறிஞ்சு அதை பாசிட்டிவாக நடத்தி காமிக்கும் அப்படிங்கிற ஒரு பவர் இதில் இருக்குது. ஏன்னா சில விஷயங்களை சில மந்திரங்களை நம்ம தொடர்ந்து செய்யும் போது அதோட பவருங்கிறதே நமக்கு காமிக்கும். மந்திரங்களுக்கு சில மந்திரங்களுக்கு இமீடியட் சொல்யூஷன் கிடைக்கும், இமீடியட்டாக அது வந்து ரியாக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. சில மந்திரங்கள் வந்துட்டு நீங்கள் சொல்ல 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 தான் அதோட பவருங்கிறதே நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்க முடியும். இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கே உணர்த்தி காமிக்கும். அதனால இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். இப்போ சில பேருக்கு டவுட் வரும், 36 நாட்கள் செய்யணும்னு சொல்கிறீங்க, அந்த டைமில் பீரியட்ஸ் டைம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்போ பீரியட்ஸ் ஆனாலும் இதை செய்யலாமா அப்படிங்கிற டவுட் வரும். கண்டிப்பாக செய்யக்கூடாது. பீரியட்ஸ் டைமுங்கும் போது ஸ்கிப் பண்ணிடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 5 நாட்கள் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த 6வது நாட்கள்லேருந்து மறுபடியும் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். டோட்டலாக 36 நாட்கள்ங்கிறது நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. 5 நாட்களை விட்டுருங்க, விட்டதுலேருந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்படி கண்டினியூ பண்ணும்போது அது எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த 36 நாட்களுக்குள்ளே நடந்தே தீரும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போது இதே விஷயத்த நீங்கள் கோவிலில் போய் கூட உட்காந்து டெய்லி வந்து பண்ணலாங்க. நீங்கள் பச்சை பயிறு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு சும்மா ஒரு கைப்பிடி பச்சை பயிறு இருந்தாலே போதும். அது உங்களுக்கு 108 எண்ணிக்கை எப்படி வந்துடும். வேணால் எண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கோங்க, சின்னதாக ஒரு டப்பாவில் போட்டு கூட. சரிங்களா? எடுத்துகிட்டு போய் கோவிலில் கூட நீங்கள் உட்காந்து பண்ணலாம். பட் கோவிலில் போய் உட்காந்து செய்கிறீங்கன்னா அதுக்கு சில ரூல் இருக்குது. கோயிலில் போய் உட்காந்து பண்ணும்போது அங்கே நீங்கள் அந்த நாமம் சொன்ன அந்த பயிரை திருப்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. இதே வீட்டில் இருந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த பயிரை நீங்கள் செஞ்சு முடித்து அடுத்த நாள் நீங்கள் செய்யும் போது வெல்லம் கலந்து ஒரு பிரசாதமாக முருகனுக்கே வச்சிடலாம். நீங்கள் அந்த பயிரை வேக வச்சு அது கூட வெல்லம் மிக்ஸ் பண்ணி இனிப்பான ஒரு பிரசாதமாக வைக்க பாருங்கள். இப்படி செய்யும் போது அது நல்லதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து கோவிலில் செய்யும் போது இதுதான் வந்து ப்ரொசீஜர். வீட்டில் செய்யும் போது உங்களுக்கு இதுதான் ப்ரொசீஜர். இந்த முறை வந்துட்டு உங்களுக்காக வேண்டி வீட்டில் இருக்க வேறு யாராவது ஒருத்தவங்க கூட செய்யலாம். சப்போஸ் உங்களால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைங்கும் போது உங்களுக்காக வேண்டி உங்கள் கணவரோ அண்ணனோ தம்பியோ யார் வேணாலும் இதை கண்டினியூ பண்ணலாம். நல்லா வேண்டிட்டு அந்த விஷயத்தை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு ரிசல்ட்டுங்கிறது கொடுக்கும். தொடர்ந்து செய்யும் போது அதோட பலன்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்னு சொல்லியிருக்கேன். அவசியம் இந்த விஷயமெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போலங்க இன்னொரு விஷயம் வந்து சொல்லணும்னு நினச்சேன். சில சகோதரிகள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, இப்போ நான் வந்து வீடியோவில் சொல்லும் போது murugan கோவிலுக்கு போகணும், இந்த விஷயத்த murugan கோவிலை தான் செய்யணும், விநாயகர் கோவிலை தான் செய்யணும்னு அப்படி சொல்லும் போது நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா அவருக்குன்னு தனி சன்னதி இருந்தால் மட்டும்தான் போய் செய்யணும்னு நினச்சிக்கிறீங்க. அப்படி கிடையாது. எல்லா தெய்வங்களோட தெய்வமாக அவங்க கோவில் இருக்கும், உள்ளுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அம்மன் கோவில்னா அம்மன் மட்டுமே இருக்க மாட்டாங்க, அம்மனை சுற்றி விநாயகர் மற்ற தெய்வங்கள் எல்லாருமே இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா தெய்வங்களும் ஒன்றா இருக்க சன்னதியில் கூட நீங்கள் போய் இந்த மாதிரி விஷயங்களை வந்து தாராளமாக வந்து செய்யலாம். ஸோ இது ஒரு டவுட்டாக வந்து கேட்டிருந்தீங்க, அதை வந்து இந்த இடத்துல இப்போ நான் சொல்லிக்கிறேன். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, அவசியம் செஞ்சு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.